Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்மளுடைய ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு நடக்கக்கூடிய போரானது சுமார் ஒரு வருடத்துக்கு மேலே வந்து நீடித்து வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இந்த போரை எப்படியாவது முடிவுக்கு வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய donald trump வந்து முயற்சி செய்துட்ருக்காரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஆன உடனே இந்த ஒரு விஷயத்தை செய்வேன் அப்படின்னு வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தாரு. இப்போ அதற்கான நேரம் வந்துடுச்சு அப்படின்னு பேச்சுவார்த்தையை வந்து துவங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அதிபராக இருக்கக்கூடிய விளாடிமிர் புதின் கூட அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய donald trump தொலைபேசியின் மூலமாக வந்து பேச்சுவார்த்தைகளெல்லாம் வந்து நடத்தியிருக்காரு. இப்படி ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணக்கூடிய இந்த ஒரு சமயத்தில் உக்ரைன் அதிபர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கடுமையாக வந்து விமர்சித்திருக்காரு. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய கருத்துக்களை வந்து கேட்காம அமைதி பேச்சுவார்த்தைக்கு கண்டிப்பாக வந்து சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உக்ரைன் அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி வந்து இப்படி தான் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நேட்டோ அமைப்பு இல்லாமல் தங்களுக்கு ஒன்றும் தனியாக படைய ஐரோப்பிய யூனியன் உருவாக்க வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனால் உக்ரைனில் நடைபெற்று வரக்கூடிய போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல donald trump அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிறாரு. இதுக்கு மேலே இந்த இடத்துல போர் வந்து நடக்கவே கூடாது, நாடு அமைதி பெறணும், உலக மக்கள் அனைவரும் அமைதியாக இருக்கணும், உயிர் வாழணும் அப்படின்ற இந்த ஒரு எண்ணத்திலோட இவர் வந்து செயல்பட இருக்காரு. ஸோ இந்த நிலையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சூழ்நிலைகள் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் தாங்க நடக்க இருக்கு. அந்நாட்டினுடைய வெளியுறவுத்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோ மற்றும் உக்ரைன் ரஷ்யாவிற்கான அதிபராக இருக்கக்கூடிய சிறப்பு அதிபராக இருக்கக்கூடியவர்களோட சேர்ந்து தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடக்க இருக்கு. ரஷ்யா சார்பில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை மந்திரி ஜேர்சி லர்வா மற்றும் அதிபர் புதினுடைய வெளியுறவுத்துறை கொள்கை ஆலோசகராக இருக்கக்கூடிய யுரி உஷாக் ஆகியோர் மீது இந்த பேச்சுவார்த்தையில் வந்து பங்கேற்க இருக்காங்க. அதாவது சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இந்த பேச்சுவார்த்தையை வந்து நடக்க இருக்கு. அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இடையே வெறும் பேச்சுவார்த்தையில் சுமூகமான தீர்வு கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் உக்ரைனுடைய போர் கண்டிப்பாக முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இரு நாட்டு பேச்சுவார்த்தைகளும் முடிவுக்கு வருமா, நல்லபடியான ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து பேச்சுவார்த்தை நடக்க இருக்காங்க. ஸோ ஒருவேளை உக்ரைன் போர் முடிவுக்கு வரும், இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றத பதிவு செய்யுங்க. இன்னும் உக்ரைன் போரை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய அமெரிக்க ஜனாதிபதியான பதவியை ஏற்ற உடனே உக்ரைன் போரை கண்டிப்பாக வந்து நிறுத்தி கொடுக்குற அப்படின்னு உறுதியளித்திருந்தார். ஸோ TRUMP அதனுடைய வாக்குறுதியின்படி இப்போ அதற்குரிய நடவடிக்கைகள் எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொன்ன மாதிரியே போர் நிறுத்தம் தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உக்ரைன் பீஸ் மிஷன் அப்படின்றது இன்னைக்கு வந்து துவங்க இருக்குங்க. ஸோ அதற்காக அமெரிக்க மாகாணங்கள் செயலாளராக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோவும் சவுதி அரேபியா வந்து போயிருக்காரு. ரஷ்ய தரப்பில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சராக செயல்படக்கூடிய செர்கோ லார்கோராவும் வெளியுறவு கொள்கையை ஆலோசகராக இருக்கக்கூடிய யூரி உஷாகோவ் அப்படிங்கிறவரும் இந்த பேச்சுவார்த்தையில் வந்து பங்கேற்க இருக்காங்க. ஆனால் இவர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குதே தவிர இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைனுக்கு அழைப்பானது கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் முக்கியமாக பங்கேற்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவர்கள் உக்ரைன் தாங்க. ஆனால் அந்த நாட்டுக்கு எந்த விதமான அழைப்பும் விடுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியும் ஐக்கிய அரபு அமீரகம் வந்து போயிருக்காங்க. ஆனால் ரஷ்ய அதிகாரிகளையோ அமெரிக்க அதிகாரிகளையோ சந்திக்கக்கூடிய திட்டம் எதுவுமே தன்னிடம் இல்லை அப்படின்னு ஜெலன்ஸ்கி வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில் சவுதியில் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உக்ரைனுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இந்த நிலையில் உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு விஷயங்கள் கூட வந்து வெளியாகலைங்க. ஸோ மேலும் நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு ஜெலன்ஸ்கி வந்து தெரிவிச்சிருக்காரு. இதோட உக்ரைன் போரில் பங்கேற்காமல் எடுக்கப்படக்கூடிய அமைதி ஒப்பந்தம் எதையுமே உக்ரைன் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்றதையும் உறுதியாக வந்து சொல்லியிருக்காரு. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் நடக்கக்கூடிய போர்கள் முடிவுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இல்லாமல் அவங்க எந்த ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்க அதிபரும் மற்றும் ரஷ்ய அதிபரும் தொலைபேசியில் பேசியிருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. எங்ககிட்ட பேசாமல் அவங்க எந்த ஒரு முடிவையும் வந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரு நாட்டாருமே உக்ரைன் போகிற முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையில் உடனடியாக வந்து தொடங்கணும் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதனால் உக்ரைன் அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி கடுமையாக வந்து விமர்சனம் செய்திருக்காரு. TRUMP செய்தது மிகப்பெரிய தவறு. என்னதான் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்காக அது இவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வந்து நடத்தக்கூடாது. அவர் ஏற்றுக்கொள்ள முடியாது அவர் செய்கிறத எதையுமே அப்படின்னு உக்ரைன் வந்து சொல்லியிருக்கு. இது ரஷ்யாவிற்கு புதிய பலத்தை கொடுக்கக்கூடிய விதமாக இருக்குது. இதனால் ரஷ்யன் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னும் உக்ரைனுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் தான் இது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது ரஷ்ய அதிபர் புதினை சந்திக்க TRUMP திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுது. இதை ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே என்னிடம் பேசுறதுக்கு முன்னாடி TRUMP புடினிடம் பேசியது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சந்திக்கிறதுக்கு முன்னாடி புடினை TRUMP சந்திக்கிறது இன்னுமே வந்து மிகப்பெரிய தவறு. ஸோ தவறுக்கு மேலே தவறை வந்து அமெரிக்க அதிபர் வந்து செய்துட்டு இருக்காரு அப்படின்னு உக்ரைன் அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி கடுமையாக வந்து விமர்சனம் செய்திருக்காரு. மேலும் இந்த ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் பேசக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னும், நீண்ட நேரம் பேசணும், ரொம்பவே பயனுள்ள விஷயங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே வந்து தெரிவித்திருக்காங்க. இந்த ஃபோன் கால் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நீடித்திருக்குங்க. இருவருமே ஒன்றாக வேலை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னும் புதினும் ட்ரம்ப்பும் வந்து ஒப்புக்கொண்டதாக ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா russia ukraine போரை முடிவிற்கு கொண்டு வரக்கூடிய வகையில் பேசிய முதல் முக்கிய திருப்பமாக இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால் russia ukraine போரை, ஏஐ தொழில்நுட்பம், மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பல விஷயங்களை பற்றி இதில் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டு தரப்புமே பார்த்தீங்கன்னா உக்ரைன் போரை கண்டிப்பாக வந்து முடிவுக்கு கொண்டு வரணும், இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எல்லாம் பேசினதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை தொடங்குறதுக்கு ரெண்டு தரப்புமே இந்த ஃபோன் காலில் வந்து ஒப்பு கொண்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்று பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையானது நடக்கப்பட்டிருக்கு. ஸோ முதல்ல இந்த போருக்கு காரணம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்னாக மிக மிக மோசமான மோதல்கள் எல்லாம் வந்து ஏற்பட்டது. அதாவது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா ரஷ்யா இடையே இருக்கக்கூடிய உறவுல பெரும் விரிசலானது ஏற்பட்டதுங்க. இதற்கு காரணம் உக்ரைன் தான். உக்ரைன் நேட்டோ படையில இணைய விரும்பியது தான் இதற்கு முழுமையான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சோவியத் யூனியன் ஒன்றாக இருக்கக்கூடிய போது ரஷ்யாவும் உக்ரைனும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் வந்து இருந்திருக்கு, ஒரே நாடுகளாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா 1991 டிசம்பரில் சோவியத் யூனியன் உடைந்த போது தான் உக்ரைன் தனியாக வந்து பிரிஞ்சு போயிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் உக்ரைன் நேட்டோவோட வந்து இணைந்திருக்கிறதுனால இது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அனைத்துமே அமெரிக்காவினுடைய நேட்டோ படையில தான் வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இதில் உக்ரைனும் வந்து இணைஞ்சிட்டதுனால அது ரஷ்யாவிற்கு பெரிய சிக்கலாக வந்து இருந்தது. பாதுகாப்பு ரீதியாக ரஷ்யாவிற்கு நேட்டோ வைக்கக்கூடிய செக்காக இது வந்து பார்க்கப்பட்டது. ஆனால் உக்ரைன் நேட்டோ படையில் சேர விடாமல் தடுக்க ரஷ்யா மிகப்பெரிய தீவிரமான முயற்சிகள் எல்லாம் எடுத்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் ரெண்டு நாடுகளுக்கும் இடையே போரானது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த போரை எப்படியாவது நிறுத்தணும், உக்ரைன் ரஷ்யாக்கிடையே இருக்கக்கூடிய போரை கண்டிப்பாக வந்து நிறுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய உதவிகளையும் வந்து அமெரிக்கா வந்து செய்ய இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய அனைத்து விதமான உதவிகளையும் அமெரிக்கா வந்து நிறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்பையில இருந்து தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஆரம்பமாயிருக்கு. சொல்லப்போனால் நிதி தொடர்பாக வழங்கக்கூடிய எல்லா உதவிகளையுமே நிறுத்துவதாக அதிபர் வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதனால் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற முதல் நாளே பார்த்திங்கன்னா அதிரடியாக இவர் நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ முக்கியமாக நான் போரை தொடங்குவேன் அப்படின்னு அவங்க வந்து கூறியிருக்காங்க. நான் எந்த போரையும் வந்து தொடங்க போகிறது கிடையாதுங்க, போரை நிறுத்த போகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் நாம் அமெரிக்காவினுடைய எல்லையை பாதுகாக்க போகிறோம். இது அமெரிக்க வரலாற்றில் இதுவரை காணாத மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அமெரிக்காவை மாற்ற போகிறோம், அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றி நம்முடைய நாட்டை சரி செய்ய போகிறோம் அப்படின்னெல்லாம் வந்து ட்ரம்ப் வந்து கூறியிருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய donald trump ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் பேசி இந்த போரை நிறுத்தணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளையும் பேச்சுவார்த்தைகளையும் வந்து நடத்தியிருக்காங்க. மேலும் உக்ரைன் நேட்டோவோட இணையிறது அப்படிங்கிறது இப்போதைக்கு நடக்காத விஷயம். சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய 20 வருடங்களுக்கு இவங்க வந்து இணையவே மாட்டாங்க. அதனால் இப்போதைக்கு இந்த போர்லாம் எதுவும் வேண்டாம், போர் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.